ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் இன்று மட்டும் என்னை நிராகரித்து விடாதே. உன்னுடைய இஷ்ட தெய்வமாக, உன் குல தெய்வமாக உன் முருகனப்பா உன் முன் நான் காட்சியளிக்கப் போகின்றேன். எப்பொழுதும் பிடிக்காததை கண்டு கொள்ளாதே பிள்ளையே. வேண்டாததை நினைத்து கவலைப்படாதே. தேவையற்றவற்றிற்கு பதில் சொல்லி சோர்ந்து போகாதே. இவற்றை தவிர்த்து மௌனத்தோடும் மன அமைதியோடும் இரு. அப்போதுதான் உன் உடல் வலிமையுடனும் உன்னுடைய உள்ளம் அமைதியுடனும் இருக்கும். தன் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. இன்று சிரமமாக தோன்றலாம், நாளை இன்னும் கடினமாக இருக்கலாம். ஆனால் மறுநாள் உனது வாழ்க்கை பிரகாசமாக மலரும் பிள்ளையே. எதுவும் நிரந்தரம் அல்ல. இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் எல்லாம் வந்து சென்றுவிடும். நேற்று போய்விட்டது, இன்று கடந்து செல்கின்றது, நாளையும் விரைவில் மறந்துவிடும். எனவே மனதை தேவையில்லாமல் குழப்பாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். என்னுடைய அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். நம்பிக்கையுடன் முன்னேறு பிள்ளையே. ஒவ்வொரு செயலிலும் விழிப்புடன் இரு. சிறிய கவனக்குறைவு கூட பெரிய பிரச்சனைகளை வரவழைக்கும். நான் உன்னோடு இருக்கின்றேன். விழிப்புணர்வோடு நடந்தால் வெற்றி நிச்சயம் உனதே. நிச்சயம் நீ எதிர்பார்த்த பண வரவு, மன நிம்மதி அனைத்தும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். தாமதமாக வந்தாலும் அவை நிலையாக உன் வாழ்க்கையை உயர்த்தும் பிள்ளையே. ஒவ்வொரு புண்ணியமும் இணைந்து உன் பாதையை வெற்றிக்கு திறக்கின்றன. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன்னுடைய முயற்சி வெற்றியாய் மாறும். நான் எப்பொழுதும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றேன். இன்றைய சூழல் உனக்கு சாதகமாக இல்லாமல் தோன்றலாம். ஆனால் அது உன்னுடைய வாழ்க்கையின் முடிவு அல்ல. எந்த நிலையையும் மாற்றும் சக்தி உன்னுடைய மனதிலே இருக்கின்றது பிள்ளையே. பயப்படாதே, தைரியத்தோடு முன்னேறு. சிலர் வாழ்வில் பெரிய திருப்பத்தை பெறுவார், சிலர் முக்கியமான முடிவுகளை எடுப்பர். நீ எந்த நிலையிலும் தனியாக இல்லை. நான் உன்னை ஒருபோதும் விடவும் இல்லை. மாறாக இப்போது இன்னும் உறுதியாக உன்னை நான் தாங்கிக் கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய இஷ்ட தெய்வமாகவும் உன்னுடைய குல தெய்வமாகவும் உன் வீட்டிற்கு இன்று நான் வந்து உனக்காக காட்சியளிக்க போகின்றேன். எனக்கு வரவேற்க தயாராக இரு பிள்ளையே. ஓ முருகா.